பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள். என்ன, எல்லாரையும் மன்னித்து விட்டீர்களா? நேற்றைய தினத்தில் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கேட்டீர்கள். மன்னித்து பாருங்கள், மன்னிக்கப்படுவீர்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். ஆண்டவரிடத்தில் ஒரு காரியத்தை நீங்கள் ஒப்பு கொடுத்து விட்டீர்களானால் அவர் பார்த்து கொள்ளுவார். ஒருவேளை அந்த காரியத்திலே உங்களுக்கு தோல்வி போல ஒரு நிலைமை கூட ஏற்படலாம், அல்லது நஷ்டம் கூட ஏற்படலாம். ஆனாலும் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் காரியத்தை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டீர்கள். அவருக்கு பொறுப்பு இருக்கிறது. அந்த பொறுப்பை அவர் நிச்சயம் நிறைவேற்றுவார். எல்லாவற்றிலும் ஒரு நன்மை உங்களுக்கு கட்டளையிடுவார். இங்கே ஜெப ஆலய தலைவன் ஒருவன் இயேசுவினிடத்தில் வருகிறார். இயேசுவை கண்டவுடனே அவருடைய பாதத்தில் விழுந்து, என் மகள் மரண அவஸ்தையாய் இருக்கிறாள், நீர் வந்து என் மகளின் மேல் கையை வையும், அப்பொழுது அவள் சொஸ்தமாவாள் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே தன் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறான். ஆண்டவரும் அவனோட கூட போகிறார். போகிற வழியிலே சிலர் வந்து இந்த ஜெபாலய தலைவனை பார்த்து, உன் மகள் மரித்து போய்விட்டாள், நீ இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம் என்று சொல்லி அவனிடத்திலே சொல்லுகிறார்கள். இயேசு அந்த வார்த்தைகளை கேட்டவுடனே இப்படி சொல்லுகிறார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஆம் பிரியமானவர்களே, அந்த இடத்துல பாருங்கள், எல்லாமே தோல்விக்குரிய சம்பவங்கள் தான். எதற்காக ஆண்டவரிடத்துல இந்த யவீரு வந்தானோ அதற்கு மாறான சூழ்நிலை தான் அங்கே நிலவுகிறது. ஆனால் இயேசு என்ன சொல்லுகிறார்? பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இயேசு தொடர்ந்து அந்த யவீருவின் வீட்டுக்கு கடந்து போய் மரித்து போயிருந்த அவனுடைய மகளை உயிரோட கூட எழுப்பி அவனிடத்துல கொடுத்தாராம். நான் எதற்கு இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஆண்டவரிடத்துல ஒரு காரியத்தை நாம் ஒப்பு கொடுத்து விட்ட பிற்பாடு அதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய விசுவாசம் அந்த காரியத்தை இயேசுவின் மூலமாக நமக்கு ஜெயமாய் மாற்றி கொடுக்கும். கானாவூர் திருமணத்தில் கூட நீங்கள் பார்க்கலாம். அங்கே திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாயினிடத்தில் வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள், திராட்சரசம் இல்லை. இயேசுவின் தாய் என்ன சொல்லுகிறாள்? இயேசுவினிடத்திலே கடந்து வந்து அவர்களுக்கு அங்கே திராட்சரசம் இல்லை என்று சொன்னவுடனே இயேசு அவளை பார்த்து, ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேளை இன்னும் வரவில்லை என்று சொல்லுகிறார். அப்பொழுது மரியாள் அங்கிருந்த வேலைக்காரர்களை பார்த்து, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இந்த வார்த்தை எவ்வளவு மேன்மையான வார்த்தை பாருங்கள். அங்கிருந்த வேலைக்காரர்கள் வேறு ஒன்றையும் கேட்கவில்லை, இயேசு சொன்னபடி செய்தார்கள். அங்கே அற்புதம் நடந்தது. திராட்சரச குறைவுக்காக அவர் வேறு எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. இயேசுவினிடத்திலே சொல்லி ஆகிவிட்டது. பாரத்தை ஆண்டவருடைய பாதத்திலே வைத்தாகிவிட்டது. அவர் பார்த்து கொள்ளுவார் என்கிற விசுவாசம் அவர்களுக்குள்ளே இருந்தபடியினாலே ஒரு அற்புதத்தை அவர்கள் கண்டார்கள். இந்த காலை வேளையிலே கூட நீங்கள் ஆண்டவருடைய கரத்தில் உங்கள் காரியங்களை ஒப்பு கொடுத்து விட்ட பிற்பாடு எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை தோல்வியான அநீதியான வார்த்தைகள் கூட உங்கள் காதிலே வந்து விழலாம். நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மாறான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், அவருடைய கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுத்து விட்டபடியினால் அவர் பார்த்து கொள்ளுவார். நிச்சயம் தோல்வியிலும் ஒரு ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். அன்று மார்த்தாள் மரியாள் வீட்டில் இயேசு சொன்ன வார்த்தை என்ன? விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள். நிச்சயம் விசுவாசியுங்கள். லாசருவை உயிரோடு கூட எழுப்பின தேவன், மரித்து போன யவீருவின் மகளை உயிரோடு கூட எழுப்பின தேவன் உங்களோடும் இருக்கிறார். உங்கள் காரியங்கள் மரித்து போன நிலைமையில இருந்தாலும் அதை மீண்டுமாய் உயிர் பெறச் செய்ய, அதை மீண்டுமாய் விளங்க பண்ணும்படி என் ஆண்டவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவரிடத்தில் ஒப்பு கொடுங்கள். ஒப்பு கொடுத்து நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாயிருங்கள். கட்டாயம் ஆண்டவர் காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த மேலான விசுவாசத்தை எங்களுக்கு தந்தருளுவீராக. எந்த நிலையிலும் ஆண்டவரே நாங்கள் விசுவாசத்திலே தளர்ந்து போகாதபடிக்கு தேவனை பார்த்து கொள்ளுவார் என்கிற நம்பிக்கையோடு முன்னேற உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, விசுவாசத்திலே பலப்படுங்கள். ஆமேன்.